ஐ கத்துவாங்க பின்னாடி இருந்துப்பா.
முதல் காலிறுதி போட்டி.
இதை வந்து புறா ரூபனா, இதை புறா.
முதல் காலிறுதி போட்டி court number two N R K sports club N R K sports club Gummidipoondi அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ராஜா பிரதர்ஸ் கடலூர் மாவட்டம். முதல் காலிறுதி போட்டி.
பா ரெட்டி குப்பம் ரெண்டு பாயிண்ட் பா. பா லேடிஸ் கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
இரண்டாவது காலிறுதி போட்டி ஏஎஃப்சி அனகை சிஎன்ஏ மதனந்தபுரம். ஆடுகளம் ஒன்றில். ஆடுகளம் இரண்டில் முதல் காலிறுதி போட்டி ராஜா பிரதர்ஸ் கடலூர் மாவட்டம் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய அணி N R K sports club Gummidipoondi. Court number two.
இரண்டாம் ஆடுகளத்தில் கடைசி நான்கு நிமிடம் ஆட்டங்கள்.
அம்மா இது வீடியோ எடுக்கிறான்டா.
இந்த கபடி போட்டிக்கு வருகை தந்துள்ள திரு எம் வேல்முருகன் சாய்ராம் டிராவல்ஸ் உரிமையாளர் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். இப்போட்டிக்கு மூன்றாவது நான்காவது பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் பணமுடிப்பு வழங்கிய திரு எஸ் கே அமுல்ராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு மாபெரும் கபடி போட்டிக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் பரிசு தொகையாக வழங்கிய M C Thiru K Amulraj அவர்களை ஜெட் அம்பேத்கர் கபடி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இரண்டாம் ஆடுகளத்தில் கடைசி மூன்று நிமிடம் ஆட்டங்கள்.
ராஜா பிரதர்ஸ் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி என்ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் கும்மிடிப்பூண்டி. ஆடுகளம் ஒன்றில் doctor Ambedkar Bharathi Nagar M S C Mettukuppam.
Bonus point.
பத்துக்கு இரண்டு.
இரண்டாம் ஆடுகளத்தில் டிஎஃப்டி தண்டலம் வெற்றி பெற்றதால் ஜெட் அம்பேத்கர் கபடி குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விடுப்பா தமிழ, கொஞ்சம் வழி விடுங்க.
இரண்டாம் ஆடுகளத்தில் கடலூர் மாவட்டமும் அணியும் என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி அணியினரும் விரைவில் ஆடுகளத்தில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பா, கிரவுண்டு காலியா இருக்குப்பா. இரண்டாவது ஆடுகளம்.
பெரிய அடா.
இரண்டாம் ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் கடலூர் மாவட்டம் அணியினரும் என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி அணியினரும் விரைவில் ஆடுகளம் வருமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பட்டை
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தரும் எம்எஸ்சி மேட்டுக்குப்பம் அணியினருக்கு ஜெட்டம்பேத்தர் கபடி குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கும்மிடிப்பூண்டி அணியினரும் விரைவில் இரண்டாம் ஆடுகளம் வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ பாரு எம்டி
டாக்டர் அம்பேத்கர் பாரதி நகர் அணியினர் விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தயவு செஞ்சு முதல்ல கோர்ட்டுக்குள்ள வாங்க.
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் பண முடிப்பு வழங்குபவர் திரு கே அமுல்ராஜ், திமுக ஏழாவது வார்டு உறுப்பினர் தரப்பாக்கம் அவர்களுக்கு ஜெட்டம்பேத்தர் கபடி குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் ஆடுகளத்தில் கிரவுண்டு காலியா இருக்குப்பா. கடலூர் மாவட்டமும் அணியினரும் என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி அணியினரும் விரைவில் ஆடுகளம் வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து சீஃப் கெஸ்ட் வர டைமு, ஆகையால் தயவு செய்து அந்த நடுவில் நிற்கிறவங்க வரவங்களுக்கு வழி விடுங்க. ஒண்ணு, இன்னொன்னு வழியில வாகனம் நிறுத்திருக்கீங்க, அந்த வாகனத்தை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்க. யார் வண்டின்னு பார்த்து. ரெண்டு வண்டி நிக்குதாங்க, அந்த ரெண்டு வண்டி தயவு செஞ்சு கொஞ்சம் எடுத்துங்க, வர வழியில விடாதீங்க.
நாகராஜ்.
டேய் தீபகா, லைட்டாக பின்னாடி வா. அப்படியே அவன் மூஞ்சி தத்துறா இதில்.
இப்ப அது லேடிஸ் இருக்கிற இடம், தயவு செஞ்சு ஜென்ஸ் நிக்காதீங்க, ஜென்ஸ் யாரும் உள்ள இருக்காதீங்க, வெளியே வாங்க. அந்த மேல இருக்கிற போட்டுக்கிற ஸ்டேஜ் ஜென்ஸுக்கானது இல்ல, லேடிஸ்க்கானது. அதுல நிக்காதீங்க, ஏந்திரிங்க, வாங்க. அந்த லைவ் போடுறது மட்டும் இருக்கட்டும், மத்தபடி யாரும் இருக்காதீங்க. இப்ப டாக்டர் அம்பேத்கர் பாரதி நகர் கொஞ்சம் வெறும் நாடுகளை வாங்கப்பா. உங்களை எதிர்த்து ஆட வேண்டிய எம்எஸ்சி மேட்டுக்குப்பம் வந்து வெகு நேரம் ஆகுது, தயவு செய்து சீக்கிரம் வாங்க.
டேய் பொட்ட தீபகா, அப்படி பின்னாடி வா, அப்படியே இங்கே வந்துடா. ஆ
இரண்டாம் ஆடுகளத்தில் எங்களுக்கு மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் பணம் முடிப்பு வழங்குபவர் Thiru S Mahesh, M M brothers திமுக அவை தலைவர், பாரதி நகர்.
வர சீஃப் கெஸ்டுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, ரோட்ல வாகனத்தை நிறுத்தாதீங்க.
திரு
டாக்டர் அம்பேத்கர் பாரதி நகர் தயவு கூர்ந்து கொஞ்சம் வாங்க.
Thiru Bharathi S Mani, B C S M A, ஆறாவது வார்டு உறுப்பினர், தரப்பாக்கம் ஊராட்சி அவர்களை ஜெட் அம்பேத்கர் கபடி குழு சார்பாக மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
இப்ப அந்த வாகனத்துக்கு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, வாகனங்களை வழியிலிருந்து கொஞ்சம் எடுங்க.
பா, இரண்டாம் ஆடுகளம் காலியா இருக்குப்பா. கடலூர் மாவட்ட அணியினரும்
சபாசனா.
என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி அணியினரும் விரைவில் ஆடுகளும் வரும்.
Four point five point Thandalam.
அந்த ரோட்ல வண்டி போறது கொஞ்சம் வழி விடுங்க.
பா, இரண்டாம் ஆடுகளத்தில் கடலூர் மாவட்ட அணியினரும் என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி. பா, வரீங்களா இல்லையாப்பா? என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி அணியினரும் கடலூர் மாவட்ட அணியினரும் ஆடு இரண்டாம் ஆடுகளத்தில்
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு பட்டாசு அன்பளிப்பளித்த திரு திரு கணேஷ் தமிழ்நாடு காவல்துறை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுக்கு வண்ண வண்ணவான வேடிக்கை அழைத்த திரு கணேஷ்குமார் தமிழ்நாடு காவல்துறை ஆய்வாளர் அவர்களை ஜெட் அம்பேத்கர் கபடி குழு சார்பாக மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
டாக்டர் அம்பேத்கர் பாரதி நகர் தயவு செய்து ஆடுகளம் நோக்கி வாங்க. போட்டி முடிய போது
சபாசனா.
ஆகிய தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த திரு கணேஷ்குமார் அவர்களையும்
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தரும்
ராஜா பிரதர்ஸ் கடலூர் மாவட்ட அணிக்கு எங்களது என்ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் கும்மிடிப்பூண்டி அணியினர் விரைந்து ஆடுகளம் வரவும்.
Three point. Clear bonus.
இரண்டாம் ஆடுகளத்தில் கடலூர் மாவட்ட அணி வந்துவிட்டது காரணத்தினால் என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி அணி விரைவில் ஆடுகளம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாமா, வலசை திரு செந்தில் அண்ணன் அவர்களை ஜெட் அம்பேத்கர் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேறும் கபடி போட்டிக்கு வருகை தரும் வலசை செந்தில் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
முதலாம் ஆடுகளத்தில் கடைசி நான்கு நிமிடம் ஆட்டங்கள்.
சீஃப் கெஸ்ட் வரதுக்கு தயவு செஞ்சு வழி விடுங்க, பஞ்சத்துல நிக்காதீங்கப்பா. உங்களை தான் சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். தம்பி வழி விடுங்க தம்பி, கேப்ல நிக்காதீங்கன்னு சொல்றேன். தம்பி ஜெட் அம்பேத்கர் கபடி குழு அந்த வழியில சீஃப் கெஸ்ட் கொஞ்சம் வழி விடுங்க. டாக்டர் அம்பேத்கர் பாரதி நகர் அணியினர் விரைந்து ஆடுகளம் வரவும்.
என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி பா, கடலூர் டீம் வந்துச்சுப்பா, நீங்க தான் வரணும். என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி முதலாம் ஆடுகளத்தில் கடைசி மூன்று நிமிடம் ஆட்டங்கள்.
இப்ப ரோட்ல வண்டி விடாதீங்க, தயவு செஞ்சு. வாகனங்கள் போறதுக்கு கொஞ்சம் சிரமம் எல்லாம் போறதுக்கு வழி விடுங்க. வாகனத்தை ரோட்டில் நிறுத்திங்கன்னா தயவு செஞ்சு உள்ள தள்ளி நிறுத்துங்க.
இரண்டாம் ஆடுகளத்தில் என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி. பா வரீங்களா இல்லையா? உங்களை எதிர்த்து விட ஆடிய வேண்டிய அணி கடலூர் மாவட்டம் அணி ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. என்ஆர்கே கும்மிடிப்பூண்டி கொஞ்சம் சீக்கிரமாகப்பா. முதலாம் ஆடுகளத்தில் கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டங்கள்.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் நன்கொடையாக வழங்கி முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்கிய திரு S Nagaraj, triple E number one land promoter Erungambakkam அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நடைபெறும் முதல் குவார்டர் ஃபைனல் போட்டியை திரு நாகராஜ் அவர்கள் துவக்கி வைப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலாம் ஆடுகளத்தில் கடைசி ஒரு நிமிடம் ஆட்டங்கள்.
லைன் அப், லைன் அப். தம்பி, கொஞ்சம் கேப் விட்டுருங்களா? லோகேஷ், மேட்ச் பார்க்கலாம், கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லிடுறேன். இப்போ டாக்டர் அம்பேத்கர் பாரதி நகர் வரீங்களா இல்லையா?